தேவதைகளோட ஆசிர்வாதம் நிறைஞ்ச அற்புதமான ஒரு நாள். நம்மள சுத்தி இருக்கக்கூடிய ஏஞ்சல்ஸ் உனக்கு என்ன வரம் வேணுமோ நீ கேளு, அந்த வரத்தை நான் குடுக்கறதுக்கு ரெடியாவே இருக்கேன்னு சொல்லக்கூடிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் தான் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த நாள் பல நூறு வருடங்களுக்கு அப்புறமா கூட நமக்கு திரும்பி வரவே வராதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல வரக்கூடிய மிகப்பெரிய கடைசி நாள்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல ஒன்பது துவரம்பருப்பு மட்டும் போதுமானது. ஒன்பது நாட்களுக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையும் பூர்த்தியாகும். அதே ஒன்பது நாட்களுக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனையும் பண கஷ்டமும் ஒரு முடிவுக்கு வரும். நல்ல ஒரு பணவரவும் ஏற்பட ஆரம்பிக்கும். இது என்ன பரிகாரம்னு வாங்க இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். வராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் மாசம் இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான சேர்க்கைகள் நிறைஞ்ச அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள்னே சொல்லலாம். இந்த நாள்ல பல அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு இருக்கு. அதுவும் சக்தி வாய்ந்த சேர்க்கைகள்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட நாள்ல செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்திருக்கேன். ஒரே கல்லுல ஆறு மாங்காய் கேட்ட வரம் ஆறு நாட்களுக்குள்ள கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லி அந்த வீடியோல சக்தி வாய்ந்த பரிகாரம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த நாள்ல அப்படி என்னதான் ஸ்பெஷலான சேர்க்கை இருக்குன்னு நான் சொல்றேன். முதல்ல இன்னைக்கு நமக்கு ஆறு ஆறு ஆறுங்கிற சேர்க்கை இருக்கு. இன்னைக்கு தேதி இருபத்தி நாலு. இதுல இருக்கக்கூடிய ரெண்டையும் நாலையும் ஆட் பண்ணா ஆறுங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இந்த வருஷம் இருபத்தி நாலாவது வருஷம். இதுல இருக்கக்கூடிய ரெண்டையும் நாலையும் ஆட் பண்ணா ஆறுங்கிற நம்பர் வரும். இன்னைக்கு இருபத்தி நாலாம் தேதி பன்னெண்டாவது மாசம் இருபத்தி நாலாவது வருஷம். இதுல இருக்கக்கூடிய இருபத்தி நாலு பன்னெண்டு இருபத்தி நாலு இதை ஆட் பண்ணாலும் ஆறுங்கிற நம்பர் தான் வரும். இந்த ஆறுங்கிற நம்பர் சுக்கிர பகவானுக்கு உகந்தது. அது மட்டும் இல்லாம முருகப்பெருமானுக்கும் இந்த ஆறுங்கிற நம்பர் தான் உகந்தது. இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில இந்த நாள்ல நமக்கு ஆறு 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 ஆறுன்னு நாலு ஆறோட சேர்க்கை நமக்கு இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல எட்டு எட்டுங்கிற சேர்க்கையும் நமக்கு இருக்கு. இது எப்படி வருதுன்னா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதுல இருக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு நாலு இந்த நம்பரை ஆட் பண்ணா நமக்கு எட்டுங்கிற நம்பர் வரும். அடுத்ததா இன்னைக்கு தேதி இருபத்தி நாலு மாசம் பன்னெண்டு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதுல இருக்கக்கூடிய இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதை ஆட் பண்ணாலும் நமக்கு எட்டுங்கிற நம்பர் தான் வரும்.
அடுத்ததா இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இது செவ்வாய் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அந்த வகையில செவ்வாய் பகவானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா ஒன்பது. இன்னைக்கு நமக்கு மார்கழி மாசம் ஒன்பதாம் தேதி. அடுத்ததா இப்ப நமக்கு இருக்கிறது மார்கழி மாசம். இது தமிழ் மாசத்துல வரக்கூடிய ஒன்பதாவது மாசம். இன்னைக்கு நமக்கு இருக்கிறது நவமி திதி. இந்த நவமி திதி பாத்தீங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய ஒன்பதாவது திதி. அந்த வகையில நாலு ஒன்பதோட சேர்க்கையும் இந்த நாள்ல நமக்கு இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. அடுத்ததா இருபத்தி நாலு இருபத்தி நாலுங்கிற நம்பரோட சேர்க்கையும் இருக்கு. இப்படி இந்த நாள் பல அற்புதங்கள் நிறைஞ்ச ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா இருக்கு. அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. ஏன்னா தேவதைகளே, அதாவது நம்மள சுத்தி இருக்கக்கூடிய ஏஞ்சல்ஸே நமக்கு வரத்தை அள்ளி கொடுக்கறதுக்கு ரெடியா தான் இருக்காங்க. அதுக்கு நாம முழு நம்பிக்கையோட ஒரு சில எளிமையான பரிகாரங்களை செஞ்சாலே போதும். இந்த நாள் நம்ம வாழ்க்கையையே தலைகீழா மாத்தி அமைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஒன்பது துவரம்பருப்பை வச்சு செய்ய வேண்டிய பண வசியத்துக்கான, கடன் பிரச்சனை தீர்றதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோல பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி இந்த நாள்ல நீங்க நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தீங்கனாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடுத்ததா இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம். தேவையான பொருட்கள் உங்ககிட்ட இருந்ததுன்னா யாரு வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. அடுத்ததா இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க ஒரு குறிப்பிட்ட நபருக்காக தான் செய்யணும். கடன் பிரச்சனை தீர்றதுக்காக செய்யலாம். அவசர பண தேவை இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும், வறுமை விலகிறதுக்கு, அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கு, வீண் விரய செலவுகள் குறையறதுக்கு, பணவரவு அதிகரிக்கிறதுக்கு, வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு, செய்கின்ற தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்கு, இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் பண தேவை இருக்கிறவங்களும் பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனா ஒரே ஒருத்தருக்காக மட்டும்தான் இந்த நாள்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். இப்ப தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா வெறும் ஒன்பது துவரம் பருப்பு மட்டும் நமக்கு போதுமானது. இப்ப நீங்க உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருக்கீங்கன்னா புதுசா கொஞ்சம் துவரம் பருப்பை வாங்கிட்டு வந்து அதுல இருந்து ஒன்பது துவரம் பருப்பை எடுத்து இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய துவரம் பருப்பை நீங்க யூஸ் பண்ண வேண்டாம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, முடிஞ்சவங்க இன்னைக்கு நைட்டு ஒன்பது மணில இருந்து ஒன்பது மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஏன்னா இந்த ஒன்பதுங்கிற நம்பரோட எனர்ஜி இன்னைக்கு அதிக அளவுல இருக்கும். அதுலயும் இப்ப நான் உங்களுக்கு நாலு ஒன்பதோட சேர்க்கை இருக்கிறதுக்கான பரிகாரத்தை தான் சொல்ல போறேன். அதனால முடிஞ்சவங்க இன்னைக்கு நைட்டு ஒன்பது மணில இருந்து ஒன்பது மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அப்படி உங்களால இந்த டைம்ல செய்ய முடியாதுன்னா பரவாயில்ல, இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் நீங்க செய்யுங்க. ராகு காலம் யமகண்டம் எல்லாம் பார்க்க தேவையில்லை. நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப நீங்க செய்யுங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இது உங்க மனசை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணும். இதுக்கப்புறமா நீங்க ஒன்பது துவரம் பருப்பை எடுத்து உங்க வலது கையில வச்சுக்கோங்க. ரைட் ஹேண்ட்ல வச்சுக்கோங்க. உங்க வலது கை விரல்களை நல்லா இறுக்கமா நீங்க மூடிக்கோங்க. இப்போ நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்ட் மற்றும் ஹீலிங் கோட் ரெண்டும் சேர்ந்த காம்பினேஷனை நைன் டைம்ஸ் வெறும் ஒன்பது முறை மட்டும் நீங்க சொன்னாலே போதும். அதுலயும் இப்ப பாத்தீங்கன்னா நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டு பிரேஸ் ஒன்பது வார்த்தைகள், அதாவது வார்த்தைகள் மற்றும் நம்பரை ஆட் பண்ணா ஒன்பதுங்கிற எண்ணிக்கை வர்ற மாதிரி தான் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இது இன்னமுமே உங்களுக்கு அற்புதமான ரிசல்ட்டை கண்டிப்பா கொடுக்கும். நம்ம சேனல்ல மட்டும்தான் இந்த மாதிரி அந்தந்த நாளுக்குரிய ஸ்விட்ச் வேர்ட்ஸையும் அந்தந்த நாளுக்குரிய அஃபர்மேஷன்ஸும் அந்தந்த நாளுக்கு தகுந்த மாதிரி அந்த எண்ணிக்கையில நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய ஸ்விட்ச் வேர்டு ஃப்ரேஸ் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Count divine find five two zero seven four one eight zero eight move on clear. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Count divine find five two zero seven four one eight zero eight move on clear. இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம், நம்பரை சொல்லும் போது ஐநூத்தி இருபது ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. தனித்தனியா தான் ஒவ்வொரு நம்பரையும் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. உங்க வலது கையில ஒன்பது துவரம் பருப்பை வச்சு விரல்களால நல்லா இறுக்கமா மூடிக்கிட்டு இந்த ஒன்பது வார்த்தைகள் இருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டு பிரேஸ ஒன்பது முறை மட்டும் நீங்க சொன்னாலே போதுமானது. இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் மனசுருகி உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும், கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்ய ஆரம்பிங்க. இதுல யாருக்காக வேண்டுதல் வைக்கிறீங்களோ அவங்களுக்கு எவ்வளவு கடன் பிரச்சனை இருக்கோ அந்த கடன் தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க.
இப்படி இந்த ஸ்விட்ச் வேர்டு ஃப்ரேஸ் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்பியும் ஒரு தடவை பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க உங்க வீட்டுல இருந்து இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா இந்த ஒன்பது துவரம் பருப்பையும் நீங்க சமைக்கக்கூடிய துவரம் பருப்பு வச்சிருக்கக்கூடிய டப்பால மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வேற எதுவும் செய்ய வேண்டாம். உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி புதுசா கடையில இருந்து துவரம்பருப்பை வாங்கிட்டு வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சுட்டு திரும்பியும் இந்த துவரம்பருப்பை மடிச்சு வச்சுக்கோங்க. இத நீங்க உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நீங்க சமைக்கக்கூடிய துவரம்பருப்பு டப்பால இந்த ஒன்பது துவரம்பருப்பையும் நீங்க மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறீங்கன்னா இந்த ஒன்பது துவரம் பருப்பையும் காக்கை குருவிகளுக்கு கூட நீங்க உணவா வச்சிடலாம். இது உங்க விருப்பம்தான். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா ஒன்பது நாட்களுக்குள்ள நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.